இப்போ யாருமே ஏரோப்ளேனில் போக மாட்டாங்க பேபி.
ஆனால் அந்த ஒரு லொக்கேஷன் பார்த்தது தான் இடி மின்னல் வந்துட்டு.
ஆமாம், அந்த இடத்துல மட்டும்தான் அப்படி வந்துட்டே இருக்கு.
ஆனால் அந்த பக்கம் தான் மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன்.
ஓ, மழை பெஞ்சா அப்படி தான் வருமா?
ம்,
ஈ
எப்படி போகுது பார்த்தியா? ஃபஸ்ட்டு இது மாதிரி தான் போச்சு.
அல்ல, கேமராவில் அது ஷூட் பண்ணியிருக்கீங்களா?
ஆ,
வந்துட்டே இருக்கு, நிற்கவே மாட்டேங்குது, ஸ்டாப் ஆகவே மாட்டேங்குது பாருங்க. லைட் எரியுது. ஃபோட்டோ ஷூட் பண்ணுறாங்க அவனுக்குள்ள.
ஃபோட்டோ கிரிச்சிக் கிரிச்சிக்குன்னு ஃபோட்டோ எடுக்கிறான்னு நினைக்கிறேன்.
நைட்டு பன்னெண்டு மணிக்கா? மணி என்ன ஆகுது? பதினொன்று இருக்குமா?
அப்படியே நிலாவுக்கு வந்தோம் அப்படின்னா நிலா அருமையாக இருக்குது.
நம்ம இடத்துல இங்கே சூப்பராக இருக்குது. நிலாவை சுற்றி பாருங்களேன், அந்த ஒரு மாதிரி அந்த மேகத்தில் ஒரு மாதிரி கலர் ஒட்டி இருக்கு, தெரியுதா?
ம்,
ரெட் கலர் ஒட்டி இருக்குல்ல,
ஆ, இப்போ நிலா வந்து பளிச்சுன்னு தெரியுது. ஃபஸ்ட்டு வந்து மங்கலாக தெரிஞ்சுல, இப்போ பளிச்சுன்னு தெரியுது.
அதான் மேகம் அடைச்சிருந்துச்சு. சரி, அதை பாருங்க, அந்த நிலாவை சுற்றி பாருங்களேன், அந்த மேகத்தில் ஏதோ ரெட் கலர் கலர் ஒட்டி இருக்க மாதிரி இருக்கு சாயம். நம்ம பக்கம் சாந்தமாக இருக்கு பாருங்க, வானம் வெள்ளி இருக்கு. அவங்க பக்கம்லாம் வெள்ளி இல்லை.
ஒரு அண்ணன் செல்லு வச்சுருக்காரு கூட வளர்க்குறவர்.
ம்
இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு மொபைல் வாங்கியிருக்காப்புல.
ம்
அந்த மொபைலில் வந்து பார்த்தா நிலா வந்து ஜூம் பண்ணி எடுத்தோம்னா துல்லியமாக தெரியுது.
துல்லியமாக தெரியுதா? ம்
நம்ம மொபைல் சாம்சங் மொபைல், இது அவ்வளோவா இதிலே ஹை குவாலிட்டினா எடுக்கலாம், இது சரியாக தெரிய மாட்டேது. ஒரு ஃபோட்டோவை எடுத்து காமிச்சார், இந்த மாதிரி தான் காமிச்சு.
ம் சூப்பராக இருந்துச்சு. இதில் நல்லா தெரியல,
ம்,
செதறுது.
அவதார் படத்தில் வர்ற மாதிரியே.
இன்னும் உங்கள் ஃபோட்டோ ஷூட் நிற்கல, இன்னும் போயிட்டு தான் இருக்குது.
ஆமாம்,
அதுக்குன்னு இப்படியா சும்மா சும்மா வந்துட்டே இருக்கும்?
அந்த இடியை யார் உருவாக்குறது, மின்னலை யார் உருவாக்குறது, யாருன்னே தெரில.
இல்லை, அதுக்குன்னு இவ்வளோ நேரமாக அவனுக்குள்ளேயே மின்னல் வெட்டும்?
அந்த இடத்துல மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன்.
மழை பெய்யும், அதுக்குன்னு இவ்வளோ நேரமாக மின்னல் வெட்டும்? நம்ம ஊரில் மழை பெஞ்சுன்னு இப்படிலாம் வெட்டாது மின்னல்.
ம்
சரியா தெரியல. வானிலை ஆய்வு மையத்தில் கேட்டால் தெரியும்.
ஆ நிற்கவே மாட்டேங்குது. அது எப்போதான் நிற்கும்? அப்போ தான் நம்ம வீட்டுக்கு போகணும்.
அது நைட்டு ஃபுல்லாக வந்துகிட்டே இருக்கு நினைக்கிறேன்.
இல்லை ஒருவேளை அந்த இடத்துல யாரோ லைட்டு போட்டிருக்காங்க அந்த ஃபேக்ட்ரியிலேருந்து.
அப்படிலாம் இருக்காதுப்பா.